வணக்கம் சிஷ்யர்களே. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்ன பதிவு என்றால் யக்ஷணி வசியம். இந்த யக்ஷணிகளை எப்படி நம்ம வசியம் செய்வது, அதற்குண்டான பலன் என்ன, இது முதல்ல நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து இந்த யக்ஷணிகளை வைத்து நீங்கள் முக்காலத்தையும் குறி சொல்லலாம். பிறகு உங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை வருகிறதோ அதை முன்கூட்டியே நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து தப்பித்து கொள்ளலாம். பணம் காசு எப்படி நம்ம வந்து வர வைப்பது அதுவும் நீங்கள் பார்க்கலாம். பிறகு உங்களுடைய எதிரியாக இருந்தாலும் சரி அல்லது உங்கள் நண்பராக இருந்தாலும் சரி, உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க, என்ன யோசிக்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க, இது எல்லாமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். பிறகு சகல தேவதைகளுடைய பலன் என்ன, அதோடைய வழிமுறை என்ன, இது போல் பல தேவைகளுக்கு யக்ஷணிகள் தேவைப்படுகிறது. யக்ஷணிகள் என்பது அதிதேவதை இல்லை, துணை தேவதை தான், துஷ்ட தேவதை தான். இதுவும் ஒரு பூதகணம் தான், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இதன்படி நீங்கள் எப்பொழுதுமே சரி யக்ஷணிகளை வணங்க ஆசைப்பட்டீங்கன்னா பூஜை அறையில் அமர்ந்து பூஜை பண்ணக்கூடாது. பிறகு கோவில் வச்சுருக்கிறீங்கன்னா கோவில் கருவறையில் அமர்ந்து நீங்கள் பூஜை பண்ணக்கூடாது. வெளியே அமர்ந்து தான் நீங்கள் பூஜை பண்ணணும். குறிப்பாக நீங்கள் வந்து ஆலமரம் அல்லது அரச மரம் அல்லது மலை சார்ந்த இடம் அப்படி இருந்துச்சுன்னா மிகவும் நல்லது. அங்கே அமர்ந்து நீங்கள் பூஜை பண்ணுறது மிகவும் நல்லது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் யக்ஷணிகளுக்கு பேய் சுரை, பேய் சுரக்காவுடைய வேரை வைத்து நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா அதி விரைவாக வசியமாகும். யக்ஷணிகளை நீங்கள் வணங்குறீங்கன்னா யக்ஷராஜா வசியம் பண்ணணும், வணங்கணும். பிறகு மும்மூர்த்தி தேவிகள், மும்மூர்த்தி தேவர்கள், ஏழு உலகத்தில் இருக்கிற அனைத்து தேவர்களும் தேவதைகளும் அனைத்து நீங்கள் வணங்கினா மட்டும்தான் யக்ஷணிகள் உங்களுக்கு முழுமையாக வசியமாகும். ஏனென்றால் யக்ஷணிகளுக்கு அனைத்து தேவதைகளை பற்றியும் அனைத்து ரகசியங்களும் தெரியும். அதனால் கண்டிப்பாக மீதி இருக்கிற அனைத்து தேவதைகளும் சில தேவதைகள் சித்தி பண்ண விடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. பிறகு நீங்கள் படையில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வெத்தலை பாக்கு பூ பழம் தேங்காய் வைங்க. பிறகு ஆட்டு உடைய காது, மூக்கு, தலை மற்றும் கோழி விரல் இது நீங்கள் வைத்தே தீரணும். இதுதான் உண்மையான படையல். அதற்கு இப்படி வைத்து நீங்கள் பூஜை பண்ணுங்கள். இதற்குண்டான மந்திரம் ரகசியமாக இருக்குது. எவ்வளோ யக்ஷணிகள் மந்திரம் இருக்குது, பரவாயில்லை. ஆனால் சித்தர்கள் கொடுத்த யக்ஷணி மந்திரம் இருக்கிறது. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதற்குண்டான மந்திரம் சொல்கிறேன், வழிமுறையும் சொல்கிறேன். பயிற்சிக்கு வாங்க. இதற்குண்டான தீட்சை, வசியமை, எந்திரம், குடுவை, வேர் எல்லாமே கொடுத்து அனுப்புகிறேன். மிக்க நன்றி.